அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தனது முடிவை 9ஆம் தேதி அறிவிப்பதாக செங்கோட்டையன் கூறியுள்ளார். ops செங்கோட்டையனுக்கு தனது முழு ஆதரவை அளிப்பதாக அறிவிப்பு. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் போன்ற பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டார். இதனால் அதிமுகவில் மிகப்பெரிய பிரளயமே ஏற்பட்டுள்ளது. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஈரோடு மாவட்டத்தில் இதுவரையிலும் 3500 நிர்வாகிகள் விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. கிளைக்கழகம், ஒன்றியம், நகரம் என பல்வேறு தரப்பினர் தொடர்ச்சியாக செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து தங்களது பதவியை ராஜினாமா செய்து வருகிறார்கள். மேலும் கோயம்புத்தூரில் இருந்து கூட பல்வேறு நபர்கள் செங்கோட்டையனை சந்தித்து அவருக்கு ஆதரவாக தங்களது பதவிகளை ராஜினாமா செய்ததோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு முழு ஆதரவு அளிப்பதாக கூறி வருகிறார்கள். மேலும் ops ஆதரவாளர்கள், கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் என பலரும் செங்கோட்டையனுக்கு பக்கபலமாக இருப்பதாக அறிவித்துள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். நான் யாரையும் தவறாக பேசவில்லை, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றுதான் எனது கோரிக்கையை வலியுறுத்தினேன். இதில் பொதுச் செயலாளரை பற்றி நான் எல்லளவும் தவறாக பேசவில்லை. மேலும் கட்சி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நான் இவ்வாறு பேசினேன். நான் இதற்காக கட்சியிலிருந்து நீக்கப்படுவேன் என்று துளிகூட எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பார்க்காத சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதற்காக நான் வருத்தப்படவில்லை. இதே பொதுச் செயலாளர் தான் கூறினார், அதிமுகவில் உட்கட்சி ஜனநாயகம் உள்ளது, யார் வேண்டுமென்றாலும் கருத்து தெரிவிக்கலாம், இக்கட்சியின் அடிப்படை தொண்டர்கள் கூட கருத்து தெரிவிக்கலாம், தொண்டனாக இருப்பவர் ஒரு காலத்தில் தலைவராகலாம் என இதே பொதுச் செயலாளர் தான் பேசினார். ஆனால் இன்று முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய நான் கூறுவதை கூட அவர்களால் ஏற்க முடியவில்லை. பின்பு எங்கே உட்கட்சி ஜனநாயகம் உள்ளது, இது சர்வாதிகாரத்தனம் இல்லையா என கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் எனது பணி அதிமுகவை ஒருங்கிணைப்பது மட்டுமே, எனது பணி அதை நோக்கி செயல்படும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் மிக விரைவில் சசிகலாவை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழகம் முழுவதும் இருந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவு பெருகி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனை தொடர்ந்து வட மாவட்டத்தைச் சேர்ந்த இரு முக்கிய தலைவர்கள் அதிமுகவிலிருந்து விலகலாம் என்ற செய்தியும் வெளியாகி உள்ளது. மேலும் இவர்களும் சசிகலாவோடு பேசி வருவதாக கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் செய்தியாளர்கள் சந்திப்பு குறித்து திண்டுக்கல்லில்தான் அவசர ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, Natham Viswanathan, MR Vijayabaskar, OS Manian, Kamaraj, SP Velumani போன்ற முக்கிய நிர்வாகிகள் இருந்தாலும் கூட முக்கிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய தங்கமணி, CV Shanmugam, Jayakumar போன்றோர்கள் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் செல்லூர் ராஜு, தம்பிதுரை போன்றோர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாம். அவர்களும் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது கனவாக இருந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தனது சுயநலத்திற்காக அதிமுகவை ஒருங்கிணைக்க தொடர்ந்து மறுத்து வருகிறார். தான் மட்டுமே கட்சி, கட்சி நமக்காக மட்டுமே என்பது போன்று செயல்பட்டு வருகிறார். மேலும் செங்கோட்டையனை நீக்கியதால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு என பலர் கூறி வந்தாலும் அது குறித்து அவர் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. மேலும் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். இதனால் NDA கூட்டணியில் மிகப்பெரிய பிளவு ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவாலேயே வெற்றி பெற முடியவில்லை 2021ஆம் ஆண்டு. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக ஏற்கனவே 4 கூறுகளாக உள்ளது. தற்பொழுது 5வது கூறும் உருவாகிவிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக எப்படி திமுகவை வீழ்த்த முடியும்? வரும் தேர்தலில் அதிமுகவிற்கு இது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பல்வேறு அரசியல் நிபுணர்களும் கூறி வருகிறார்கள். நன்றி.